ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். நம்ம வீட்டு தொட்டியில் பாருங்கள், ஜீரகம் போட்டிருந்தல, நல்லா இந்த பாருங்கள் விதை அப்படியே முத்திட்டு அவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். ஜீரகம் நிறைய இருக்குது. இது கூட கொஞ்ச நாள் சென்றோன்னா அறுவடை பண்ணலாம். இந்த பாருங்கள் ஜீரகத்தை பாருங்கள், ரெண்டு தொட்டியில் விதை போட்டு வச்சுருக்கேன், ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஜீரகம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது பெருஞ்சீரகம்னு நினைக்கிறேன், பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து சின்ன ஜீரகம், சிறுஞ்சீரகம்னு நினைக்கிறேன். சிறு சிறுசாக இருக்குது பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். ரெண்டு விதமாக இருக்குது, பெருஞ்சீரகம் சிறு சீரகமாக இருக்குது. ஆனால் ஒரே விதை தான் போட்டேன், ஒரே மாதிரியான விதை போட்டேன். இது சின்ன சீரகம், இது வந்து பெருஞ்சீரகம். நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், நான் இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு வாரத்தில் இதை அறுவடை பண்ணிடலாம். இது நல்லா காஞ்சிரும் பாருங்கள். தொட்டியில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். அவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பாருங்கள், பார்க்குறதுக்கே விதமாக இருக்குது. அவ்வளோ சீரகம் இருக்குது இதில். இன்னும் கொஞ்ச நாள் போனால் அறுவடை பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள் சோம்பு. இந்த அடுத்த அறுவடைக்கு தயாராக இருக்கிறாங்க. அடுத்து சோம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சோம்பு ரெண்டு தொட்டியில் இருக்குது சோம்பு. சிலது பூவும் பூத்துக்கிட்டே இருக்குது, சிலது காயும் காய்ச்சிட்டு இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னும் அறுவடை பண்ணலாம். நல்லா அவங்கள விளைஞ்சிட்டாங்க சோம்பு. பாருங்கள் எப்படி இருக்குது சோம்பு பாருங்கள். நம்ம ஊரில் பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், அதான் பெருஞ்சீரகம் சோம்பு எல்லாம் ஒன்று தான். அதான் கொஞ்சம் காய காய கொஞ்சமாக அறுவடை பண்ணிக்கிடலாம். சோம்பு அறுவடை பண்ண போகிறேன், நீங்களே பாருங்கள். அப்படியே கொட்டு கொத்து கொத்தாக கட் பண்ணிவிட்டு எடுத்துடணும். இந்த இந்த மாதிரி அறுவடை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நல்லா முத்திட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் அறுவடை பண்ணி காய வைக்கணும். காய வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அறுவடை பண்ணிவிட்டு பாருங்கள், நீங்களே பாருங்கள். பாருங்கள் எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள் செடியிலேயே. அப்படியே முத்த வைக்கணும் சோம்பு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறேன். பெருஞ்சீரகம் அறுத்து இங்கே பாருங்கள் காய வச்சுருக்கிறேன். நல்லா வெயிலில் காயுது பெருஞ்சீரகம். எப்படி இருக்கு பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பெருஞ்சீரகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudiன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நம்ம தோட்டத்தில் சோம்பு எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு பாருங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் எல்லாம் அறுவடை பண்ணி காய வச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள் சோம்பு. இது முன்னாடி நான் சீரகம் அறுவடை பண்ணியிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது சோம்பு. ஆனால் விதை ஒன்றா தான் இது இதை தான் முளைக்க போட்டேன். ஆனால் அது சீரகம் தனியாக வந்திருக்கு, சோம்பு தனியாக வந்திருக்குது. அது எப்படி கருப்பு கருப்பு சின்ன சின்னதாக இருக்குது. இது இவ்வளோ பெரு அழகாக பெருசாக மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள் சோம்பு. இது பெருசு பெருசாக நம்மளோட தோட்டத்தில், ம் நம்மளோட சவுதி அரேபியாவில் நம்மளோட தோட்டத்தில் இவ்வளோ சோம்பு கிடச்சிருக்குது. போட்டது ரெண்டு மூணு விதை தான் போட்டேன். அந்த செடி ரெண்டு மூணு செடி தான் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள், கிடச்சிருக்கு பாருங்கள் அழகாக முத்து முத்தா. இன்றைக்கி தான் எல்லாத்தையும் லாஸ்ட்டு அறுவடை பண்ணி காய வச்சேன். காய வச்சு எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்குது, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஓகே, பாய்.